ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். ஆம் பிரியமானவர்களே, ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ விரும்புகிறீர்களா? ஜெயமான பாதையில் நடக்க விரும்புகிறீர்களா? ஞானமுள்ளவர்களாய் வாழ விரும்புகிறீர்களா? ஏதோ ஆண்டவருடைய ஆலோசனை உங்களுக்கு கடந்து வருகிறது. கேட்ட வசனத்தை உங்கள் வாழ்க்கையில் கை கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறதான நியாயப்பிரமாண புஸ்தகமாயிருக்கிற வேதத்தை தினமும் வாசியுங்கள், தியானியுங்கள், அதை கை கொள்ளுங்கள். ஒரு நாளும் அந்த வார்த்தையின்படி நடக்காமல் நீங்கள் வாழாதபடிக்கு கவனமாய் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து அந்த சத்திய வார்த்தை உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதன்படியெல்லாம் செய்ய கவனமாயிருந்தால் நீங்கள் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்கள், ஞானமுள்ளவர்களாய் வாழ்வீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் வைத்திருக்கிற மேன்மையான நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இங்கே யோசுவாவை பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த யோசுவாவுக்கு முன்பதாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது, அல்லது மிகப்பெரிய வேலை அவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் அங்கே இருக்கிறார்கள். அந்த 20 லட்சம் பேரை ஆண்டவர் நியமித்த இடத்திற்கு அவன் கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும். அந்த 20 லட்சம் பேர் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், எந்த விதத்திலும் கீழ்ப்படியாதவர்கள், அநேக நேரங்களிலே தேவனுக்கு விரோதமாக கூட முறுமுறுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களை அவன் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, அவனுக்கு முன்பதாக பல தடைகள்.
யோர்தான் இருக்கிறது, எரிகோ இருக்கிறது. அநேக ராஜாக்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை தடுக்க முயற்சிக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்கிறது. இவைகளையும் தாண்டி தேவன் அவனுக்கு நியமித்த அந்த இடத்திற்கு ஜனங்களை கொண்டு செல்ல ஆண்டவர் அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக என்று சொல்லி, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். இந்த வார்த்தை கேட்ட யோசுவா தேவனுடைய வார்த்தையின்படி தன் பிரயாணத்தை துவக்குகிறான். மிகப்பெரிய வெற்றி. ஆம், எல்லா தடைகளும் மாறுகிறது. எதிர்த்தவர்களை எல்லாம் அவன் ஜெயம் கொள்ளுகிறான். இந்த ஜனங்களையும் தேவன் நியமித்த இடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறான். எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. அது நீங்கள் வலதுபுறமாய் இடதுபுறமாய் சாயும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை வழிநடத்தி கொண்டு செல்லும். தினந்தோறும் கேட்கிற தேவனுடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணிவிடாதிருங்கள், அசட்டை பண்ணிவிடாதிருங்கள். மாறாக அதன்படியெல்லாம் செய்ய கவனமாயிருங்கள். ஒரு நாளும் வழி விலகிச் செல்லாதபடிக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயும் இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தையை கை கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் வழியை வாய்க்க பண்ணுவீர்கள், புத்திமானாயும் நடந்து கொள்ளுவீர்கள். ஜெயமான வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தேவன் உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நித்தமும் கேட்கிற சத்தியத்திற்கு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கீழ்ப்படிந்து அதன்படியே நடந்து ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ தேவன் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இன்று கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே, புத்திமானாகவும் கர்த்தர் தங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை சுதந்தரிக்கிறவர்களாகவும் காணப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் இந்த வேத வார்த்தை அவர்கள் இருதயத்தை விட்டு பிரியாதிருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வசனத்தின்படி வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு வெற்றி வாழ்க்கையா மாறும். ஆமேன்.